முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
හිටපු ජනාධිපතිවරුන්ට සහ ඔවුන්ගේ පවුල්වලට ලබා දී ඇති විශේෂ වරප්‍රසාද අහෝසි කිරීම සඳහා ජනතාව විසින් රජයට ජනවරමක් ලබා දීලා තියෙනවා.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ඒ අනුව හිටපු ජනාධිපතිවරුන්ට සහ ඔවුන්ගේ පවුල්වලට ලබා දී ඇති කලත්‍රයාට ලැබෙන විශ්‍රාම වැටුප, කාර්ය මණ්ඩලයට ලැබෙන දීමනා, නිවාස විශේෂ වරප්‍රසාද අහෝසි කිරීමට හැකිවන පරිදි 1986 අංක 4 දරන ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් පනත පරිච්ඡින්න කිරීම සඳහා පනත් කෙටුම්පතක් සකස් කිරීම පිණිස නීති කෙටුම්පත් සම්පාදකට උපදෙස් දීම සඳහා අධිකරණ ජාතික ඒකබත් ඇමතිතුමා ඉදිරිපත් කළ යෝජනාවට කැබිනට් මණ්ඩලය ඊයේ අනුමැතිය ලබා දුන්නා.
பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். இவற்றை ரத்து செய்யும் வகையில் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டம் மற்றும் 1977ஆம் ஆண்டின் 1ஆம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக 2 சட்ட மூலங்களை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவை சமர்ப்பித்த பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய தற்போதுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருக்கும் இந்த சட்ட மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் நடைமுறைப்படுத்தப்படும். அத்தோடு உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட சிறப்புரிமைகளும் நீக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
1977 අංක 1 දරන පාර්ලිමේන්තු විශ්‍රාම වැටුප් පනත මගින් පාර්ලිමේන්තු ධුර කාලය වසර 5 පිරුණු මන්ත්‍රීවරුන්ට විශ්‍රාම වැටුපක් ලබා දුන්නා. මෙම නීතිමය ප්‍රතිපාදනය පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට පමණක් නොව ඔවුන්ගේ පවුල්වලට ප්‍රතිලාභ රැසක් ලබා දීමට වැරදි ලෙස අර්ථකථනය කිරීම, අනිසි ලෙස භාවිතා කිරීම සහ තවදුරටත් සංශෝධනය කිරීම පහුගිය කාලේ සිදු කරලා තියෙනවා.